ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம விஜய் பர்த்டேக்கு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி தெரியலைங்க. விஜய்க்கு சர்ப்ரைஸ் பண்ணுறன்ற பேரில் இது ஒரு போட்டி, நீயா நானா, யார் பெஸ்ட்டாக பண்ணுறான் அப்படின்ற லெவலில் தான் நடக்குது. ராஜேஸ்வரி வந்து பண்ணுறதுல சந்தோஷப்படுறாரா இல்லை நம்ம ஹீரோயின் பண்ணுறதா அப்படின்ற நிலையில் போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எப்படியா இருந்தாலும் நம்ம ஹீரோயின் எப்பயுமே ஸ்பெஷலாக தான் செய்வாங்க. ஸோ அது கண்டிப்பாக விஜய்க்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ பிறந்த நாளை பெரிய லெவலில் காலையிலேருந்து நைட் முடிக்கும் அவருக்கு நிறையா பண்ணணும்னு நம்ம ஹீரோயின் பிளான் வச்சுருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தோம்னா எப்படியாவது இதை கெடுக்கணும் அப்படின்றதுல ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தீர்மானமாக இருந்து நம்ம பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்னு நினைக்க வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து இவ மேலே செமையாக காண்டாகிற மாதிரி ஒரு பெரிய விஷயத்த பண்ணி விட்டுரு போயிடணும் அப்படின்றது தான் இவங்க பிளான். இந்த நிலையில் விஜய்க்கு பர்த்டே விஷ் ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. அதுவும் வந்து சர்ப்ரைஸாக வந்து டீ கப்பை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதை ஓப்பன் பண்ணி எடுக்கிறாரு. ஹாப்பி பர்த்டேன்னு இருக்குது. அதை பார்த்து விஜய்க்கு ஒரு சந்தோஷம் வந்து இருக்குது. ஸோ நான் தன்னோட அக்கா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டீயை எடுத்து குடிக்கிறாரு. ஸோ இதே மாதிரி வந்து ஏன் நீ ஒரு மாதிரி யோசனையாகவே இருக்க, ஏதாவது ஒரு ப்ராப்ளமா அப்படின்ற மாதிரி ஹீரோயின்ட்ட கேட்குறாங்க. பட் இல்லை அப்படின்ற நிலையில் அவங்களும் இருக்காங்க. அந்த நிலையில் வெண்பா பாப்பா வந்து அவங்க அப்பாவுக்கு பர்த்டே விஷ் சொல்கிறாங்க. ரொம்ப thanks செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா பாப்பாவை அவர் கொஞ்சறாரு. ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தோம்னா இங்கே பாரு ராஜிமா, இவளெல்லாம் வந்து அவள் லெவலுக்கு இறங்கி அடித்தாதான் கரெக்டாக இருக்கணும். அவள் லெவலுக்கெல்லாம் இறங்கி அடிக்கணும்னு தேவையில்லை. அவள் செய்கிற விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக வந்து நம்ம சும்மா விடக்கூடாது. அதை தடுக்கலைன்னா நமக்கு தான் சிக்கலாக போகணும் இவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம பண்ணுறது தான் விஜய்க்கு பெருசாக பிடிக்கும் அப்படின்ற ஒரு திமிரும் வந்து ராஜேஸ்வரிக்கு இருந்துகிட்ருக்கு. இந்த நிலையில் வெண்பாப்பா வந்து காரோட டிக்கியை ஓப்பன் பண்ணுங்க டாடான்றாங்க. என்ன ஸ்பெஷல் அப்படின்றாங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கன்றாங்க. விஜய் ஓப்பன் பண்ணுறாரு. அதுலேருந்து பலூன்லாம் வெளியே வருது. அதில் ஒரு 3 ஃபோட்டோ இருக்குது. வெண்பா பாப்பா கூட விஜய் இருக்கார், 2 க்ளோஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் அவர் தனியாக இருக்க ஃபோட்டோ. அதில் ஹாப்பி பர்த்டேன்னு பெருசாக எழுதியிருக்கு. ஸோ இதை பார்த்தோன்னே விஜய்க்கு ரொம்ப சர்ப்ரைஸாக போயிடுச்சு. செம்மையாக அப்படியே ரொம்ப இதாக வந்து ஹாப்பியாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ இதை பார்த்தோன்னே ராஜிமா இங்கே பாருங்கள், நம்ம போட்டது பிளான் பி, இதோ இவ போட்டிருக்கா பாருங்க, இதுதான் பிளான் ஏ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஒத்துக்கிற அளவுக்கு இருக்குது. இதுதான் சூப்பரான சர்ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி. ஸோ இது எந்த லெவலுக்கு போக போகுது, எப்பயுமே எங்கள் ஹீரோயின் ஸ்பெஷல் தான் அப்படின்னு இது மூலியமாச்சும் ராஜேஸ்வரி தெரிஞ்சுக்கிட்டா வேற லெவல். வெயிட் பண்ணி பார்ப்போம் நம்ம விஜயோட மனசை நம்ம ஹீரோயின் மாற்றிடுறாங்களான்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.